வணக்கம் நண்பர்களே, V C Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வருடத்துக்கான கோடை மலர்கள் பூக்கும் சீசன் தொடங்கியிருக்கு. அந்த வகையில் எங்கள் தோட்டத்தில் ஜினியா, காஸ்மோஸ், கொடி சம்பங்கி, கனகாம்பரம், table rose, Cinderella, purslane, morning glory, மல்லி போன்ற பல பூக்களும் பூத்திருக்கு. இதில் முதல்ல பூக்க ஆரம்பித்தது இந்த ஜினியா பூக்கள் தான். இந்த வருஷத்தோட பிப்ரவரி மாத கடைசி வாரத்தில் தான் இந்த மிக்சட் ஜினியா விதைகளை விதைச்சேன். விதைகளும் சீக்கிரமே முளைச்சி நாற்றுக்கள் வளர்ந்து இப்போ பூக்களை பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஜினியா மிக்ஸ் விதைகளை தொடர்ந்து காஸ்மோஸ், சாமந்தி போன்ற செடிகளையும் விதைகளும் நாற்று விட்டு வச்சுருக்கேன். இந்த ஜினியா பூக்களில் பல வண்ணங்கள் இருக்குது. சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட கலர் ஜினியா விதைகள் விதைக்கும் போது அது என்ன கலர் பூ பூக்கும்னு நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுனால அந்த கலரில் நமக்கு அவ்வளோ பெரிய ஈடுபாடு இருக்காது. ஆனால் மிக்சட் விதைகள்னால் அதில் என்னென்ன கலர் பூக்கள் பூக்கும்னு பார்க்கறதுல நமக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். இந்த மிக்சட் ஜினியா விதைகள் செடிகளாக வளர்ந்து மொட்டுக்கள் விரிய ஆரம்பிக்கும் போது இன்றைக்கி எந்த கலர் பூ வரும்னு தெரிஞ்சுக்கல நமக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கின்றது. இப்போ இதில் என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். Dark red, dark rose, light rose, கனகாம்பரம் கலர், பிங்க்கு, லைட் கனகாம்பரம், deep rose, dark pink, orange, வெள்ளை, வெந்தய கலர்னு பல கலரில் இந்த பூக்கள் இருக்குது.
இந்த ஜினியா செடிகளில் இன்னும் நிறைய மொட்டுக்கள் பூக்க வேண்டியிருக்கு. அதில் இன்னும் மஞ்சள், வெள்ளை போன்ற நிறங்களும் அதிகமாக பூக்கும்னு நினைக்கிறேன். அது பூத்த பிறகு தான் அது அந்த நிறங்கள் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். இந்த ஜினியா செடிகளை தொட்டிகள் குறைவாக இருக்கிற காரணத்தால் ஒரு தொட்டியில் நான் நாலு முதல் அஞ்சு செடிகளை நடவு செஞ்சேன். அதனால் ஏற்பட்ட இட நெருக்கடியால் சத்துக்கள் குறைஞ்சி பூக்களின் அளவு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இதையே ஒரு தொட்டியில் ரெண்டு அல்லது மூணு செடிகளை வச்சுருந்தா பூக்கள் இன்னும் கூட பெருசாக பூத்திருக்கும். இந்த சம்மர் சீசனில் மாடித்தரையோட வெப்பம் செடிகளை தாக்காமல் இருக்க தொட்டிகளுக்கு கீழே இந்த மாதிரி காங்கிரீட் பிளாக் வச்சுருக்கேன். தொட்டிகளின் அடிப்பாகம் மாடி தரையில் தொடாமல் இருக்கிறதுனால வெப்பத்தின் தாக்கம் செடிகளுக்கு ஏற்படாது. இந்த காங்கிரீட் பேக்கிங் பிளாக் எல்லா ஹார்ட்வேர்ஸ் கடைகள்லையும் கிடைக்கும். இதன் விலையும் ரொம்ப குறைவு தான். இதை எல்லா வகை தொட்டிகளுக்கு கீழேயும் இந்த வெயில் காலத்தில் வைக்கலாம். தற்போது காஸ்மோஸ் செடிகளும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை பாருங்கள், ஒரு சின்ன செடியில் ரெண்டு பூக்கள் பூத்திருக்கு. இதே போல் பிங்க் வாடாமல்லி பூக்களும் நிறைய பூத்திருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு இந்த பிங்க் வாடாமல்லி விதைகள் இலவசமாக கொடுக்கறதா முடிவு செஞ்சுருக்கேன். அது பற்றி அறிவிப்பு நம்ம சேனலில் விரைவில் வெளியாகும். அப்போ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். சிலர் கொடி சம்பங்கி செடிகள் பதியம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் கொடி சம்பங்கி செடிகள் நிறைய பதியம் போட்டு வச்சுருக்கேன். இதை பற்றி அறிவிப்போம் அடுத்தடுத்த வீடியோவில் வெளியாகும். அதனால் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் நாம் வெளியிடுற வீடியோவை பற்றிய அறிவிப்புகள் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.